வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எழுநூற்றி இருபத்தாறு நாட்கள் விஜய் டிவியில் மதியம் இரண்டு மணிக்கு வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்த சீரியல் தான் Chellamma சீரியல். இந்த சீரியல் இன்னையோட முடிவுக்கு வருது. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக Chellamma கதாபாத்திரத்தில் நடித்த அன்சிதா அவங்க ரொம்ப எமோஷனாக சில ஃபோட்டோக்களை பதிவிட்டு அதே போல் சில பதிவும் வெளியிட்டிருக்காங்க. Chellamma சீரியல் எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் கொடுக்கல, அது எனக்கு லைஃபே கொடுத்துருக்கு. என் வாழ்க்கையிலேயே ரொம்பவும் க்ளோஸான ஒரு ப்ராஜெக்ட்னா அது இதுதான். இந்த சீரியலில் வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்குமே என்னோட நன்றிகள்னு சொன்ன அன்சிதா அவங்க இந்த சீரியலில் அவங்களுக்கு மகளாக நடித்தவங்களை பற்றி ரொம்பவும் எமோஷனலாக பதிவிட்டிருக்காங்க. நீ எப்போவுமே என்னோட கண்மணி மட்டும் இல்லை, என்னோட கண்ணின் மணி, என்னோட முதல் பெண் குழந்தையே என்னோட வாழ்க்கையிலுமே நீ தான்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க அன்சிதா அவங்க. இதே போல் இந்த மூணு வருஷத்தில் என்னோடய வாழ்க்கையோட ரொம்ப முக்கிய துணையாக இருந்த சித்து அவர்களுக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றிகள் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க அன்சிதா அவங்க. Chellamma சீரியல் டீம் எல்லோருக்குமே அவங்களோட புது ப்ராஜெக்ட் எல்லாத்துக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் Chellamma சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.